அன்பு நேயர்களுக்கு எனது மனமார்ந்த இனிய வணக்கங்கள் சிம்ம ராசிக்காரர்களாகிய உங்களோடு இன்று உரையாடுவதில் எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முழுமுதற் கடவுள் மால் மருகன் முருகப்பெருமானை மனதார வணங்கிட்டு நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நிச்சயமா நம்புங்க உங்களுக்கு இனி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்ம சிம்ம ராசிக்காரங்க எப்பவுமே ஒரு தனி ரகம் தான் அவங்க நினைச்சதை சாதிக்கிற வரைக்கும் வெறும் அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பி உட்கார்ந்து இருக்க மாட்டாங்க தன்னையும் தன்னை படைத்த கடவுளையும் மட்டும்தான் ஆழமா நம்புவாங்க மத்தவங்க யாராவது இது நம்மளால முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட ரொம்ப அழகா திட்டம் தீட்டி விடாமுயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றியை அடைஞ்சு காட்டுற வல்லமை படைத்தவங்க நீங்க ஆத்ம அளவு கடந்த துணிவும் கொண்டவங்களா நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க நட்புக்கு அப்படின்னா நீங்க கொடுக்கற முக்கியத்துவமே தனிதாங்க சொல்லப்போனா தன்னோட உண்மையான நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட நம்ம சிம்ம ராசிக்காரங்க தயங்கவே மாட்டாங்க பெத்த தாயை போல ஒரு அன்பு உள்ளம் கொண்டவங்களா நீங்க வாழ்ந்துட்டு வர்றீங்க இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட சிம்ம ராசி உள்ளங்களே எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்களா நலமா இருக்கீங்களா என்னமா நீங்க வேற எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேட்குறீங்களே எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய வலிகளையும் வேதனைகளையும் பிரச்சனைகளையும் தாங்கிக்கிட்டு நாங்கள் இந்த உலகத்தில் உயிரோடு வாழ்கிறதே பெரிய விஷயம் இதில் எப்படிமா நாங்கள் நலமாக இருக்க முடியும் அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அத்தனை பிரச்சனைகளும் இனிமே காணாமல் போக போகுது இந்த மாதம் ஏற்படக்கூடிய அந்த மங்களகரமான குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் வாழ்க்கையே பிரகாசமாக ஒரு ஒளிமயமான காலமாக மாறப்போகுதுங்க உங்களோட ஆசைகள் நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே இனி ஒவ்வொன்றா நிறைவேற போகுது உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்து வந்த அத்தனை தடை தாமதங்களும் பனி போல விலகிடும் உங்க கையில செல்வாக்கு போகுது உங்க வாழ்க்கையே ஒரு அழகான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க இந்த வீடியோ பதிவு முழுமையா சிம்ம ராசிக்காரர்களுக்கானதுங்க சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு மிக முக்கியமான காலகட்டமாக போகுது இந்த ஆண்டு உங்களே நீங்களே செதுக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சுய மாற்றத்திற்கான நேரமாக இருக்கும் தற்போது உங்களுக்கு அஷ்டம சனி நடைபெற்று வர்றதுனால வெளி உலக சுகங்களை விட சுய பரிசோதனைக்கு நீங்க அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும் பேராசை பேராசைப்படுறதையும் தேவையில்லாத இச்சைகளையும் தவிர்த்துட்டு கடந்த காலத்தை விட ஒரு சிறந்த மனிதராக மாற நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்ட நீங்க ஒரு ராஜாவை போல வரவேற்கலாம் குறிப்பா ஜனவரி மாதம் உங்க வாழ்க்கையில ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க சூரிய உதயத்தின் போது சந்திரன் பத்தாம் வீட்டில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறாருங்க இது எதை குறிக்குதுன்னா உங்க தொழில் மற்றும் உங்க அந்தஸ்துல நீங்க உணர்ச்சி பூர்வமான கவனத்தை செலுத்துவீங்க உங்க ஐந்தாம் வீடான தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய் புதன் சுக்ரன் ஆகிய நான்கு கிரகங்களின் சேர்க்கை இருக்கு இதுதான் நாம சதுர்கிரக யோகம் அப்படின்னு சொல்றோம் இது உங்க புத்திசாலித்தனம் கல்வி குழந்தைகள் காதல் மற்றும் உங்களுடைய படைப்பாற்றல் ஆகியவற்றில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு பொற்காலமா இருக்கு உங்க பதினொன்றாம் வீடான லாபஸ்தானத்தின் அதிபதி புதன் பகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார் அதே போல ஐந்தாம் வீடான புத்திஸ்தானத்தின் அதிபதி குரு பகவான் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார் இது ஒரு அற்புதமான தனயோகம் அப்படின்னே சொல்லலாம் உங்களோட புத்திசாலித்தனம் நேரடியாக லாபமாக மாறும் நீங்க எதை யோசிச்சு செயல்படுறீங்களோ அதிலிருந்து உங்களுக்கு பணம் உருவாகும் இந்த ஜனவரி மாசம் உங்க ஆளுமை திறன் ரொம்ப அதிகமா இருக்கும் ஒரு காந்தம் போல எல்லாரையும் ஈர்க்கக்கூடிய சக்தியை நீங்க பெறுவீங்க சூரியன் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு உரிய மதிப்பும் முகத்துல ஒரு தேஜஸும் கிடைக்குங்க தன்னம்பிக்கை ரொம்ப அதிகமா இருக்கும் ஆனா ஒரு சின்ன அறிவுரைங்க அறிவு சார்ந்த அகங்காரம் மட்டும் உங்களுக்கு வேண்டாம் உடல் நலத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும் ஆனா கபம் மற்றும் பித்தம் தொடர்பான சில சின்ன சின்ன உபாதைகள் வரலாம் அதனால குளிர்ச்சியான உணவுப் பொருட்களை தவிர்க்கிறது உங்கள் உடல் நலத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க தொழிலை பொறுத்தவரை இந்த ஜனவரி மாதம் ரெண்டு பகுதிகளாக பிரிக்கலாம் முதல் பகுதி எப்படின்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் தொழிலில் எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் சரியான லாபம் கிடைக்காம கஷ்டப்பட்டு இருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் உழைச்சிங்கன்னா உங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய வெற்றி நிச்சயம் உண்டு இந்த நேரத்துல உங்க தொழில் ஸ்தான அதிபதி சுக்ரன் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார் இது நீங்க வேலைய ரொம்ப ரசிச்சு ஆர்வமா செய்யக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி தரும் குறிப்பா மீடியா கலைத்துறை எழுத்து டிசைனிங் போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலமாக அமைய போகுதுங்க அரசு வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் அதுக்காக தயார் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் இது மிகவும் சிறப்பான ஒரு நேரம் உங்க வாழ்க்கையில இனி நல்லது தாங்க நடக்கும் ஜனவரி மாதத்துல அற்புதங்கள் எல்லாம் அடுக்கடுக்கா நடந்துட்டு இருக்கு சுக்ரன் சூரியன் செவ்வாய் இவங்க எல்லாரும் உங்க ஆறாம் வீடான மகர ராசிக்கு பேர்ச்சி ஆகுறாங்க இதனால வேலையில உங்களுக்கு பணிச்சுமை கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு ஆனா வருமானத்தை பொறுத்தவரை இது மிகவும் சிறப்பான ஒரு நேரம் புதனும் குருவும் ஒருவருக்கொருவர் வீட்டில பரிவர்த்தனை ஆகியிருக்கிறாங்க இதை மகாலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க இதனால தாராளமா பணம் வரும் உங்களோட புத்தியால் உங்களோட கல்வியால கமிஷன் அடிப்படையிலான வேலைகளால உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் அதே சமயம் செலவுகளும் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும் அதனால சேமிப்பு பழக்கத்தை நீங்க கொண்டு வரணும் இந்த மாசம் புதுசாக எந்த கடனும் நீங்க வாங்கவே கூடாதுங்க நீங்க யாரையாவது காதலிச்சிட்டு இருந்தீங்கன்னா இது ரொம்பவும் ஆற்றல் வாய்ந்த நேரம் ரொமான்ஸ் இருக்கும் ஈர்ப்பு இருக்கும் ஆனா அதே சமயம் ஈகோ மோதல்கள் வராம பாத்துக்கோங்க திருமணமானவங்களுக்கு ஏழாம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால சின்ன சின்ன விஷயங்களில் கூட நீங்க ராஜதந்திரத்தை கையாளணும் உங்க வாழ்க்கை துணையின் சில நடவடிக்கைகள் உங்களுக்கு எரிச்சல் ஊட்டுற மாதிரி இருக்கலாம் ஆனா நீங்க கொஞ்சம் பொறுமையா போகிறது தான் உங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது சிம்ம ராசியை சேர்ந்த இல்லத்தரசிகளே உங்களுக்கு இந்த நேரம் ரொம்பவே சுறுசுறுப்பாகவும் நிர்வாகத்திறமை நிறைந்ததாகவும் இருக்கும் வீட்டுக்கு விருந்தாளிகளோட வருகை அதிகமா இருக்கும் வீட்டை புதுப்பிக்கணும்னு நினைச்சா இது ரொம்ப சிறந்த நேரம் ஆனா உங்க புகுந்த வீட்டு உறவினர்களோட சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்படலாம் அதை கண்டுக்காதீங்க குழந்தைகளோட அதிக நேரத்தை செலவிடுங்க உங்க உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க உங்களோட வாழ்க்கையில இனி நல்லது தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடமே கிடையாது சுக்ரன் சூரியன் செவ்வாய் புதன் ஆகிய கிரகங்களோட பெயர்ச்சியால தொழில்ல உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் பண சேமிப்பும் கட்டாயம் அதிகரிக்கும் சனியின் தாக்கம் இருக்கிறதுனால மறக்காம சூரிய வழிபாடு செய்யுங்க சனிக்கிழமைகளில் சனி பகவானையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்யுங்க கருப்பு மற்றும் அடர் நீல நிற ஆடைகளை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது அதுக்கு பதிலாக சிவப்பு ஆரஞ்சு மஞ்சள் போன்ற நிறங்கள் உங்களோட அதிர்ஷ்டத்தை தூண்டும் உங்க ஈகோவை குறைச்சு உங்க பேச்சில் இனிமையை கொண்டு வாங்க உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தான் தோல்விங்கிற பேச்சுக்கே இடமில்லை உங்களோட எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும் இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா இல்ல பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா இல்ல பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தர் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாரோ அவர்தாங்க இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படின்ற பேச்சுக்கே இடம் இல்லை இதுவரைக்கும் உங்க மனசுல இருந்த பாரங்கள் எல்லாம் காணாம போக போகுது நீங்க ஒரு சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ போறீங்க தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அந்த பெருந்தன்மை கொண்ட சிம்ம ராசிக்காரங்களே உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப லாபகரமா இருக்க போகுது பண வரத்து அதிகரிக்க போகுது உங்களோட செயல்திறன் ரொம்பவே மேலோங்கும் ரொம்ப நாளா இழுப்பறியாக இருந்த ஒரு சில விஷயங்கள் இப்போ நல்ல முடிவுக்கு வரும் சொந்தமா வீடு வாகனம் வாங்குகிற யோகம் இப்ப உங்களுக்கு உருவாக போகுது தொழில் மற்றும் வியாபாரம் மிகப்பெரிய முன்னேற்றத்தை காணப்போகுது விவசாயம் மற்றும் ரியல் எஸ்டேட் தொழிலில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் வியாபாரத்தை பெருக்க புதுசு புதுசா நீங்க பிளான் பண்ணுவீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வரவேண்டிய நிலுவைத் தொகைகள் கைக்கு வந்து சேரும் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் உண்டு குடும்பத்தில் தாய் வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைஞ்சு நெருக்கம் அதிகரிக்கும் ஆடை ஆபரணங்கள் வந்து சேரும் எந்த ஒரு விஷயத்தையும் நல்லது கெட்டதுன்னு ஆராய்ஞ்சு செயல்படுற நீங்க ஒரு காரியத்தை எடுத்தா அதை முடிக்காம தூங்க மாட்டீங்க அந்த வல்லமை கொண்ட சிம்ம ராசி நேயர்களே உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரூப் பயிற்சி அடுக்கடுக்கா நல்ல விஷயங்களை கொண்டு வந்து தரும் இதுவரையெல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாதது போல இருந்த ஒரு அவஸ்தை நிலை இனி மாறப்போகுது வெளியிடங்களில் உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கும் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் மூத்த சகோதரர் வகையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயம் உண்டு அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் சீக்கிரம் முடியும் சிம்ம ராசிக்காரங்க எப்பவுமே ஒரு ஆளுமை திறன் கொண்டவங்க நீங்க வாழ்க்கையில உயர்ந்த இடத்தை அடையணும்னு துடிக்கிறீங்க ஆனா ஒன்னு கவனிங்க நிறைய பேரோட கண் பார்வை உங்கள் மேலே இருக்குது கண் திருஷ்டி உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க அதனால நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் உங்களோட வருமானம் உங்களோட வேலை உங்களோட எதிர்கால திட்டங்களை மத்தவங்க கிட்ட அதிகமாக பகிர்ந்துக்காதீங்க தாய் தந்தையின் உடல்நிலையிலையும் கொஞ்சம் கவனமா இருங்க கவலைப்படாதீங்க இனி உங்களுக்கு நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்